ரஞ்சித்துக்கெல்லாம் முதல்ல நாங்க பதிலே சொல்லக்கூடாது. காதல், நாடக காதல்னா என்னன்னு நாங்க கேட்கிறோம். முதல்ல நாடக காதல் யார் பார்த்து?
குறிப்பாக வந்து உயர் ஜாதியுடைய பெண்ணை குறிவைத்து பொதுவா சொல்ல போனா தலித் மக்கள் தான் அவர் சொல்லுவாங்க.
ஏன் உங்களுக்கு அறிவே இல்லையா? அடிப்படை அறிவே இல்லையா உங்களுக்கு? எங்க போனாலும் தலித் மாதிரி தான் வருமா?
வசதிகள் இருந்தால் அங்கு வந்து சாதிகள் மறையும்.
நீ அது போல மாட்டு இறைச்சி சாப்பிட்டனோட நீ ஒரு முறை உடல் உறவு வச்சு கொண்டால் அத்தோடு வரமாட்டேன், அவங்ககிட்ட தான் இருப்பேன்னு சொன்னா இப்போ இதை என்னன்னு காட்டுது? பெண்ணுடைய பெண்மையில போய் உங்க சாதி பெருமை பேசுறது, இதை விட வெக்கக்கேடு வேற அசிங்கம் வேற எங்கேயுமே இருக்காது. நேருக்கு நேராய் துணிச்சல் இருந்தால், துணிவு இருந்தால், நடிகர் ரஞ்சித்துக்கு திராணி இருந்தால், தெம்பு இருந்தால், அறிவு இருந்தால், ஆற்றல் இருந்தால் நேருக்கு நேராய் என்னோடு விவாதம் பண்ண வார சொல்லுங்க சவால். பேரரசெல்லாம் அவனுக்கு பேரே தப்பு, அந்த பேரே வேற எதாவது வச்சுக்கலாம். அவெல்லாம் ஒரு ஐயோக்கியன்.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் தூகா பகலவன் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
கவுண்டம்பாளையம் திரைப்படம் நடிகர் ரஞ்சித் நடிச்சது. அது சம்பந்தமா வந்து விசிகா சார்பில் வந்து டிஜிபி ஆபீஸ்ல வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கீங்க. அந்த புகாருக்கான காரணங்கள் என்ன? அது ஒரு திரைப்படமா பார்க்காம ஏன் அது புகார் அளிக்கக்கூடிய சூழ்நிலை போயிருக்கு?
விடுதலை சிறுத்தைகள் எந்த திரைப்படத்தையும் எந்த நேரத்திலும் தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லுவது கிடையாது. சாதி ரீதியாக வன்மத்தை கக்குகிற படத்தை அந்த அவங்க சொல்லுவதைப் போல, இயக்குனர் சொல்லுவதைப் போல ஒரு செய்தி இருந்தாலும் கூட, ஆனால் அதன் மூலமாக வேறு விதமாக மாறி மீண்டும் அங்கு சாதி பிரச்சனை உண்டாகும் என்ற அந்த நல்ல பார்வையில் தான் அது போன்ற காட்சிகளை அகற்ற வேண்டும் என்கிற முறையில் விடுதலை சிறுத்தைகள் மையப்படுத்துகிறோம். கவுண்டம்பாளையம் படத்தை மட்டுமே நாங்கள் மையப்படுத்தி சொல்லுவதல்ல, அதில் வருகிற டைலாக், வசனங்கள், அந்த கதை பாத்திரங்கள் என்னவாக இருக்கிறது, அது என்னவாக போய் மக்கள்கிட்ட சேரும் என்ற ஒரு சிக்கலைத்தான் நாம் வந்து தவிர்த்து விட வேண்டும். வருங்கால சங்கதியினர் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணத்தோடு நாங்கள் பார்க்கிறோமே தவிர ரஞ்சித்துக்கெல்லாம் முதல்ல நாங்கள் பதிலே சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ரஞ்சித் ஒரு தகுதியற்ற ஒரு நபர். இந்த நடிகர் ரஞ்சித் வந்து தகுதியற்ற ஒரு மனிதர்.
நடிகர் ரஞ்சித்,
என்ன தகுதி அப்படின்னு கேட்டா, அவர் பணம் வச்சுக்கிறேன், சொத்து வச்சுக்கிறேன், கார் வச்சுக்கிறேன், பங்களா வச்சுக்கிறேன், அந்த தகுதி இல்லை.
மனிதனை புரிந்து கொள்ள தகுதியற்றவர், ஒரு மனிதனுடைய நிலையை உணரக்கூடியவர் அல்லது அதை நுகரக்கூடியவர். காதல், நாடக காதல்னா என்னன்னு நாங்க கேட்கிறோம். முதல்ல நாடக காதல் யார் பார்த்தது?
இல்ல, நாடக காதல் நான் தான் கேட்க வரேன் அந்த கொஸ்டின். அதாவது என்னன்னா, நாடக காதல்னா என்ன? அந்த நாடக காதல் சொன்னதெல்லாம் ஏன் உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
நல்ல கேள்வி. நான் என்ன கேட்கிறேன்னா, நாடக காதலை யார் பார்த்ததுன்னு கேட்கிறேன், எங்க நடந்துச்சுன்னு கேட்கிறேன். ப்ரூஃப் வேணும்ல. ஒரு பிரச்சனை, அதாவது உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்றாங்க, உண்மை கதை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உண்மை கதை சொல்லுங்கன்றேன். நாடக காதல் எங்க நடந்துச்சுன்னு கேட்கிறேன். தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கும், ஒருத்தனும் பதில் சொல்லல. இருந்தா தானே சொல்றதுக்கு. முதல்ல காதல்ல எப்படி நாடக காதல் வருதுன்னே தெரியல. பிளானிங் லவ் எங்க இருக்கு? பிளான் பண்ணி லவ் பண்றது யாராவது இருக்கா? பிளானிங் பண்ணி குழந்தைய பெற்றுக்க முடியுமா? முதல்ல எனக்கு வந்து இப்போ ஆண் குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிறேன் ரெண்டு பேரும்.
இல்ல, அவங்க என்ன குற்றச்சாட்டுனா, குறிப்பாக வந்து உயர் ஜாதியுடைய பெண்ணை குறிவைத்து மற்ற சாதியினர் வந்து அவங்க வந்து திட்டமிட்டு வந்து திருமணம் செய்து அவங்கள பழிவாங்குற படமா தான் நாங்க அதை பாக்குறோம். அவங்கள வந்து பாதியிலேயே வந்து அந்த வாழ்க்கை வந்து வீணா போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு
சரி சரி, உயர் சாதி பெண்ணை குறிவைத்து யார் காதலித்து?
ஒரு குறிப்பிட்ட கும்பல் அப்படின்றாரு
அது ஒரு கும்பல். அந்த கும்பல் யாரு?
அவர் சொல்றாரு. அதாவது வந்து எங்க சாதி அல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றாரு.
அதான் சார் நான் என்ன சொல்றேன், அவங்க சாதி அவர் கவுண்டர், அப்ப செட்டியார், மூலியார், கோனார், தேவர், மறவர்.
பொதுவா சொல்ல போனா தலித் மக்கள் தான் அவர் சொல்றாரு.
ஏன் உங்களுக்கு அறிவே இல்லையா? அடிப்படை அறிவே இல்லையா உங்களுக்கு? எங்க போனாலும் தலித்து மாதிரி தான் வருமா காதல்? அப்போ காதல் வந்து தலித்துக்கு சொந்தமானதா? அப்புறம் வேற ஏதாவது கொச்சையா சொல்ல வேண்டியிருக்கும், அசிங்கமா இருக்காது, நல்லா இருக்காது, அது நல்லா இருக்காது, அது சொல்றதுக்கு நல்லாவே இருக்காது. ஏன்னா உங்க பார்வை என்னவா இருக்குன்னு கேட்கறேன் நான். தலித்துகளுக்கு தான் காதல் வருமான்னு கேட்கறேன் நான். எங்க முருகர் வந்துங்க ரெண்டு மனைவி அவருக்கு. வள்ளின்ற பெண்ணு வந்து ஒரு மீனவர் பெண்ணு, அவரை போயிட்டு பார்த்த பார்வையிலே முதல் பார்வையிலே திருமணம் செஞ்சு கொண்டாருன்னு சொல்லி அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்குதுங்க. சிவபெருமானுக்கு 2 மனைவி, பெருமாளுக்கு 2 மனைவி, விநாயகருக்கு 2 மனைவி. இதெல்லாம் யார் சொன்னா?
விநாயகர் திருமணமே செய்யலையே,
அவருக்கு புத்தி சிப்பி ஏதோ 2 மனைவி இருக்கிறாங்க. கேரளாவெல்லாம் போனா அந்த 2 மனைவியோட இல்ல இல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் இதெல்லாம்.
புதுசா ஒரு கதையா இருக்கு.
நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க. இது மாதிரி ரஞ்சித் தெரியாது சொல்றாருல்ல, அது மாதிரிதான் இருக்கும். எத்தனையோ கோவில்கள்ல வந்து சிற்பக்கலைகளே வந்து ரொம்ப செக்ஸுவலா இருக்கு. இதை சொன்னா வந்து ஐயோ இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு நம்ம பல முறை வெளியே சொல்லிக்கிறோம். கோவில்கள்ல வந்து சிற்பக்கலைகள் வந்து ரொம்ப செக்ஸுவலா இருக்கு, அது இன்றைக்கு காலகட்டத்துக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு மருமகளோட போறோம், குழந்தையோட போறோம், அங்க போனா அந்த செக்ஸுவல் படமா இருக்கு, அது சிற்பங்கள் இருக்கு, அது தேவையில்லை. இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திக்கலாம் அப்படின்னு சொன்னா உடனே இந்து கடவுளையே நீங்க கொச்சைப்படுத்துறீங்க அப்படின்னு அறிவாளிங்க சொல்றாங்க.
நான்
அவரு இன்னொரு ஒரு கருத்தை நான் பதிவு பண்றேன். அதாவது வந்து அந்த சாதியில குறிப்பிட்ட ஒரு கும்பல் தான் அப்படி சொல்றாங்க. எல்லாரையும் அவர் வந்து பொத்தாம் பொதுவா சொல்லல, தலித்து மக்கள் ஒட்டுமொத்தமா குற்றம் சாட்டல.
சரி,
ஒரு குறிப்பிட்ட கும்பல் திட்டமிட்டு இது போல வந்து உயர்ந்த ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பணம் படித்தவர்களை வந்து குறிவைத்து வந்து இது பண்றாங்க.
முட்டாள்களுக்கு விடை சொல்லுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் இல்லை முதல்ல. அதாவது கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிறதுலே இந்த உலகத்திலேயே சிறந்த சமுதாயம், உயர் சாதி என்று எல்லோரும் சொல்லப்படுகிற சமூகம் பார்ப்பன சமூகம். அந்த பார்ப்பன சமூகத்துல பெருவாரியா தலித்துகள் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, பெருவாரியா காதல் பண்ணி தான் திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. அமெரிக்காவில் வந்து உலக நாடு முழுவதிலும் தலித்து குடும்பம் குடும்பம் நடத்தி கொண்டு நல்ல முறையில் இருக்கிறாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் வரல. இது வரைக்கும் பிராமணர்கள் வந்து வேதம் ஓதுறாங்க, என்னென்னமோ ஆச்சாரம் பார்க்குறாங்க, எல்லாம் சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் இவங்க வந்து நாடக காதல் செஞ்சுக்கின்னு என் பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, என் சொத்துக்காக வந்துட்டாங்க, என் காருக்காக வந்துட்டாங்கன்னு எந்த இடத்தையும் சொன்னதா வரலாறு சான்று, ஒற்றை சான்று இல்லை.
வசதிகள் இருந்தால் அங்கு வந்து சாதிகள் மறையும்.
அதாவது அதாவது இல்லை இல்லை,
அது பொதுவாவே எல்லா சாதியினருமே வசதிகள் ஒருவன் படித்து முன்னேறி வசதி வாய்ப்புகளோடு இருந்தால் இதுபோல் பேச்சு எழவில்லை.
நான் என்ன சொல்றேன்னா, நான் எதுக்கு இதை சொன்னேன்னா, உலகத்திலேயே உயர்ந்த சாதியை சொல்லி பார்ப்பனர் சமூகம் சொல்லல, அவங்க சொன்ன சூத்திரம் சொல்றான்னு சொல்றேன்.
இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்றேன்னா, பெற்றோர் சம்மதத்துடன், அவர் எந்த சாதியா இருந்தாலும் சரி, பெற்றோர் சம்மதத்துடன் அந்த திருமணம் நடந்தால் அது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து வச்சுட்டு கட்டாயப்படுத்தி போலீஸ் சான்றிதழ் எல்லாம் கொடுத்து.
நான் ஒன்று சொல்லட்டுங்களா? நான் ஒன்று ஓப்பனாக சொல்லட்டுமா? இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பதில். என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் மீண்டும் அவங்க தான் சொல்றேன், பார்ப்பனர்களை ஆச்சாரம் பார்க்கறாங்களே தவிர காதல் முரணை எந்த இடத்தையும் பார்த்தது இல்லை. அவங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? அவங்க பொண்ணை நல்ல முறையா படிச்சவனா, நீ எப்ப நீ பிஎஸ்சி படிச்சிருக்கியா, பிகாம் படிச்சிருக்கியா, ஐஏஎஸ் படிச்சிருக்கியா, ஐபிஎஸ் படிச்சிருக்கியா, பேங்க்ல வேலை பார்க்குறியா, இங்கே வேலை பார்க்குறியா, சினிமாவில் வேலை பார்க்குறியா, நல்லா இருக்கிறியா, ரைட்டு, இது மட்டும் தான் அவங்க பார்வை. இவங்க கிட்ட இந்த சூத்திரன் கிட்ட ஐஏஎஸ் படிச்சிருந்து போனாலும் தலை வெட்டுன்னுவான், ஐபிஎஸ் போனாலும் காலை வெட்டுன்னு சொல்லுவான். நானும் என் தங்கையோட காதல் கொண்டுனா ஒரே வகுப்புல, ஏங்க ஒரே கல்லூரியில படிக்கிறவங்க தான் காதல் வருது, ஒரே வகுப்பறையில படிக்கிறதா காதல் வருது, ஒரே கிராமத்துல இருக்கிறது தான் காதல் வருது. இங்கிருந்து வேறு ஒரு மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இங்க சென்னையில இருக்கிறவங்க போய் திருநெல்வேலியில காதல் பண்ணல, திருநெல்வேலியில இருக்கிறவங்க இங்க சென்னையில இருக்கிற பொண்ணு வந்து காதல் பண்ணல.
கரெக்ட். நீங்க சொல்றது ரெண்டு விஷயம் நான் ஒத்துக்கிறேன். அதாவது வந்து ஒரு திரைப்படத்தை வந்து திரைப்படமா தான் பார்க்கணும்.
சரி,
அதை வந்து என்னன்னா, அது வந்து சமுதாயத்துல வந்து அது வந்து சாதி பிரச்சனையாக வந்து நம்ம வந்து அது பெருசா வந்து பேசக்கூடாது.
யாரு பேசக்கூடாது?
பொதுவாவே சரி, எல்லாமே சரி, சாதி இல்ல இல்ல
அதான் யாரு இல்லைங்க. படம் எடுக்கிறவர் பேசக்கூடாதா? படம் பாக்குற நான் பேசக்கூடாதா?
படம் எடுப்பவரும் பேசக்கூடாது.
படம் பாக்குற பேசக்கூடாதா?
படம் பார்க்கலாம், தன்னுடைய கருத்துக்களை சொல்லலாம். இது வந்து தவறுதான் சொல்றேன் நான். அவர் செய்தியாளரை சந்தித்து இது போல வந்து ஒரு இது சொல்லுது. அப்புறம் இன்னொன்னு அவர் சொல்றாரு என்னன்னா வந்து ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கும் போது மாட்டுக்கறியை பத்தி ஏதாவது வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஒரு பெரிய விளக்கம் அவர் சொல்லுவாரு.
நான் என்ன?
ஏன்னா வந்து மாடுகள் வந்து நம்ம தெய்வமா வணங்குறோம், அரசாங்கமே வந்து மாட்டு பொங்கல் கொண்டாடுது, ஏன்னா கழுது பொங்கல் கொண்டாடுறாங்களா வேற பூனை பொங்கல் கொண்டாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்றாரு.
சரி. சரி.
அவர் எதை சொல்ல வராருன்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்ல முடிக்க மாட்டாரு. திரைக்கதை இதுல இது போல ஒரு வன்மைகள் ஏற்படுவதை ஆரம்பத்திலேயே இந்த அரசாங்கம் முற்றுப்புள்ளி வைக்கணும் என்பதுதான் எல்லாருடைய நோக்கமே.
அதாவது நான் ரஞ்சித்துக்கு இப்போ நடிகர் ரஞ்சித்துக்கு மீண்டும் மீண்டும் சொல்றதுன்னா, ரஞ்சித்துக்கு ஒரு கடுகளவு கூட தகுதியற்ற ஒரு மனிதர். ஏன்னு கேட்டா, ஒரு பிராமண பெண்ணை, திருமணமான பெண்ணை காதலித்து கள்ளக்காதல் பண்ணி நாடக காதல் பண்ணி அந்த பெண்ணை திருமணம் செய்து அந்த பெண்ணில் இருக்கிற சொத்து பத்து எல்லாம் பணங்கள் எல்லாம் பிடுங்கி தின்னுவிட்டு இன்னொரு பெண்ணை காதலித்து அந்த பெண்ணுடைய உரண்டி சுரண்டி எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டு அந்த பொண்ணை வந்து விவாகரத்து பண்ணிவிட்டு மீண்டும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த பொண்ணை விவாகரத்து செய்து கொண்டு மீண்டும் ரொட்டேட்டட் முதல் எந்த பொண்ணை வந்து வந்து விவாகரத்து பண்ணாரோ அந்த பொண்ணோட வந்து திருமணம் பண்ண முடியும். இப்ப யார் நாடக காதல்?
சொன்னவர் தான் நாடக காதல் சொல்றீங்க.
நாடக காதலுக்கு முற்றுப்புள்ளியே நீதான். நீ போயிட்டு உன்னுடைய கதையை சொல்ற ராஜா, நீ எங்க கதையெல்லாம் சொல்லல. நீ எங்கன்னா நான் பொதுவா சொல்றேன், தம்பிகள் வந்து கதையில சொல்லல, உன்னுடைய கதையை நீ அம்பலப்படுத்த, மத்தவங்க அம்பலப்படுத்திட்டு போறாங்க, நீ அம்பலப்படுத்திக்கிற.
இல்ல, அதே இன்னொரு இல்ல,
ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க மாட்டு இறைச்சி சொன்னீங்க. மாட்டிறைச்சி சாப்பிட்டவங்களோட நீ முதல் முறையா போயிட்டுனா மீண்டும் வரமாட்ட, நீ அவனுக்கே அடிமை ஆயிடுவேன்னு ஒரு டைலாக் வைக்கிற. இந்த டைலாக்கு வந்து என்னை பொறுத்தவரை மகிழ்ச்சி, என்னை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி. என்னை பார்த்து ஒரு மாவீரன், நெப்போலியன், மைக் டைசன் நான் சந்தோஷம் படுவேன். நீ அது போல மாட்டிறைச்சி சாப்பிட்டனோட நீ ஒரு முறை உடல் உறவு வச்சு கொண்டால் அத்தோடு வரமாட்டேன், அவங்ககிட்ட தான் இருப்பேன்னு சொன்னா இப்போ இதை என்னன்னு காட்டுது? நீங்களே சொன்ன, நான் சொன்னா அது வேற மாதிரி சிக்கலாகும். சிக்கல் கிடையாது, நான் சொல்றது உண்மை. அது வந்து அசிங்கமா இருக்கும். என்னன்னு கேட்டா, அப்போ இவன் தான் வந்து ஆண்மையோடு இருக்கிறான், மத்தவங்க என்னவா இருக்கிறான் அப்படின்ற உங்க வீட்டுல இருக்கிற பெண்களையும் உங்களை வீட்டுல இருக்கிற ஆண்களையும் கொச்சைப்படுறதுக்கு யாரு? ரஞ்சித்.
இல்ல, இது போல வந்து திரைப்படத்தை வந்து அதான் இவங்க உங்க கட்சி சார்பில் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, தமிழக அரசே வந்து ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, சாதி ரீதியில பெயர்ல வந்து எதுவுமே வந்து படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சாதி முதல் போக்கள் மற்ற இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து நாங்க வந்து புகார் கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த திரைப்படத்தை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா?
அதாவது இங்க எல்லார் பார்வையில என்ன இருக்குன்னு சொன்னா, விளிம்பு நிலை மக்கள், உழைக்கின்ற மக்கள், அன்றாடம் காட்சிகளாக இருப்பவர்கள் சாலை ஓரம் படுத்து கிடக்க வேண்டும், குடிசையில் படுக்க வேண்டும், குளிக்காமல் சுத்தம் இல்லாமல் இருக்க வேண்டும். அவர்கள் குளித்து விட்டு தூய்மையாக வந்துவிட்டு நீயா அப்படின்னு கேட்கறது, பேண்ட் ஷர்ட் போட்டுக்கினா நீயா போட்டு வர அப்படின்னு கேட்கறது. அப்போ உங்களுடைய மனநிலையிலே மிகப்பெரிய அழுக்கு இருக்கு.
உங்க புத்தி முதல்ல உங்களுடைய மூளையை திருத்திக்குங்க, உங்களுடைய சிந்தனையை மாத்திக்குங்க. நீங்க நினைக்கிற மாதிரியே நாங்க இருக்கணும்ன்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான விஷயம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு படிநிலையை நோக்கி தான் போறாங்க. ஒரு இடத்துல ஒருத்தன் வேலை செய்யறான்னு சொன்னா அவனுக்கு திறன்பட அந்த வேலையை முழுமையா கற்றுக்கணும். தனியா ஒரு இடத்துக்கு போயிட்டு அவன் தனியா கூட வைப்பான். அது அந்தந்த துறையை சம்பந்தப்பட்டது. அதே சினிமா துறையிலேயே ஒரு இயக்குனருக்கு ஒரு துணை இயக்குனர் இருக்கிறாருன்னா அவர் வந்து ஒரு 3-4 படத்துக்கு அப்புறம் அவர் ஒரு இயக்குனரா மாறிடுவாரு. நீ எப்படி இயக்குனரா மாறுனீங்கன்னு கேட்பீங்களா? நீ ஏன் இயக்குனரா படம் எடுக்கிறேன்னு கேட்பீங்களா? அப்போ உங்களுடைய எண்ணங்கள் வந்து சாதிய சிந்தனையோடு வேறு ஒன்று கிடக்கிறது இங்க. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய சிக்கல். நான் என்ன சொன்னா, காதல் வந்து எல்லாருக்கும் வருது. காதல்ன்றது என்னங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலுங்க. ஒரு மெல்லிய காற்றோட ஒரு பார்வையில வரக்கூடிய ஒரு விஷயத்தை அவ்வளவு நுட்பமா இருந்தது, அவ்வளவு ஆழமா கண்டுபிடிக்க முடியாது. ஜஸ்ட் 1 செகண்ட்ல வந்து அது காதல் பார்வையா வேற ஒரு பார்வையா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு. அதுல வந்து நீங்க இவ்வளவு பெரிய வன்மத்தை கலக்குறீங்க சொன்னா உங்களுடைய சாதி பெருமை போயிட்டு எங்க தெரியுமா சொல்றீங்க? உங்களுடைய பெண்ணுடைய பெண்மையில போய் உங்க சாதி பெருமை பேசுறீங்க. இதை விட வெக்கக்கேடு வேற அசிங்கம் வேற எங்கேயுமே இருக்காது. உங்களோட சாதி பெருமை எங்க போய் சொல்றீங்க பாருங்க. ஒரு பெண்ணுகிட்ட போய் சொல்றீங்க, ஐயோ அவ்வளவுதான் நம்ம இதுவே போயிட்டு நம்ம சாதி என்ன அது என்ன, ஏயா படைப்பு மனிதன் படைப்புல ஒண்ணு. இங்க எவனோ முட்டாள் பசங்க சொல்லி வச்சுக்கிறான் சாதி, அதை நம்பிக்கைன்னு நாமளும் இந்த இதற்கு ஆண்ட காலமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதை ஜஸ்ட் அப்படியே வந்து அப்படிலாம் இல்லை, நாமளும் மனுஷன் அவனும் மனுஷன், அவனும் பொண்ணு இவனும் பொண்ணு. சரி, மாட்டு சாதி பொண்ணுக்கு வேற எங்காவது மாத்திக்கிட்டு எங்காவது இருக்கா? இல்லை மாட்டு சாதி பையனுக்கு வேற எங்காவது மாத்திக்கிட்டு இருக்கா? அவனுக்கு கை காலெல்லாம் திருப்பலா இருக்கா? இல்லை நான் உங்களை இந்த பக்கம் பார்க்குறேன், மாட்டு சமுதாயத்துக்கெல்லாம் இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு பார்ப்பாங்களா? ஒண்ணுமே புரியலையே. இல்லை மாட்டு சாதி பையனுக்கு கல்யாணம் பண்ணா குழந்தை கந்து பிறக்காதா? ஆடு மாடு பிறக்குமா? சொல்லுங்க. இது என்ன ஒண்ணும் புரியல. இது கலப்பு திருமணம்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனமா சொல்றாங்க. கலப்பு திருமணம்னா மாடுகளை கல்யாணம் பண்ணிக்கணும், பன்றிகளை கல்யாணம் பண்ணிக்கணும், ஆடுகளை கல்யாணம் பண்ணணும், அதுதான் கலப்பு. மனிதனோடு மனிதன், ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் கல்யாணம் பண்ணி இது என்ன கலப்புன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கு ரஞ்சித் போன்ற முட்டாளுக்கு தான் பதில் சொல்லணும். முட்டாள் என்னை பொறுத்த வரைக்கும் வடிகட்டின முட்டாள். நேருக்கு நேராய் துணிச்சல் இருந்தால், துணிவு இருந்தால், நடிகர் ரஞ்சித்துக்கு திராணி இருந்தால், தெம்பு இருந்தால், அறிவு இருந்தால், ஆற்றல் இருந்தால் நேருக்கு நேராய் என்னோடு விவாதம் பண்ண வார சொல்லுங்க சவால். வர முடியுமா? உன்னை விட திரைப்பட கதைகளை எழுத என்னால் முடியும். உன்னை விட பாடல்களை எழுதி இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால நீங்க உங்க வேலையில வேற எங்கன்னா வச்சுக்கோ. உனக்கு பிழைப்பு வேணுமா? அதுக்கு மக்கள் எதை விரும்புறாங்கன்னு பார்த்து சொல்லுங்க. அது முடியுங்க. நீ என்னைக்காவது உன் சமூகத்துல இருக்கிற பெண்கள் மருத்துவம் படிக்கிறதுக்கு நீட்டு தேர்வுன்னு கொண்டு வந்தது ஒன்றிய அரசாங்கம், அதை தடுத்து நிறுத்தி என்னைக்காவது வீதியில் வந்து போராடி இருக்கிறியா? அதே அதே கோயம்புத்தூர்ல 3 பெண்களை வந்து கற்பழிக்கப்பட்டு கூட்டு வல்லுறவு கொண்டாங்களா, அதை கண்டிச்சு உங்களுக்கு பேசுறதுக்கு துப்பு இருந்ததா? கல்வியை இன்னைக்கு தட்டி பறிக்கிறானே, இடஒதுக்கீடு என்ற பெயரால எல்லாத்தையும் தட்டி பறிக்கிறானே, ஓபிசி மக்களுக்கெல்லாம் வந்து இடஒதுக்கீடுன்னு சொன்னானே, எம்பிசி பசங்களுக்கெல்லாம் வந்து இடஒதுக்கீடு இல்லைன்னு சொன்னாங்க, அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு திராணி இருந்ததா? காவேரி பிரச்சனை தண்ணீர் வராம இருக்கிறது, அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு அறிவு இருக்கா? விவசாயம் இல்லாமல் எனக்கு விளைநிலங்கள் விலை போய் கொண்டு இருக்கிற பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அதை கேட்கறதுக்கு உனக்கு அறிவு இருக்கா, ஆற்றல் இருக்கா? இதையெல்லாம் உனக்கு இல்லாத ஒரு நாய் நீ. நீ வந்து இங்க வந்து நான் வந்து சாதி வெறியன் தான், நீ வெறியினாரு எங்களுக்கு நான் அதை பத்தி யாருக்கிட்ட சொல்ற? உங்க தெருவில் இருக்கிற போய் 4 பேர் கடி, நான் சாதி வெறியன் சாதி வெறியன், நீ யாரையும் வீட்டு விட்டு வெளியே போக கூடாது, நான் சாதி வெறியன் சாதி வெறியன் வாட்ச்மேன் வேலை பாரு. யாரு உனக்கு வேணான்னு சொல்ற? வாட்ச்மேன் வேலை பாரு, கையில் ஒரு தடி வச்சுக்கோ, நான் வாட்ச்மேன் வந்திருக்கிறேன் வாட்ச்மேன் வந்திருக்கிறேன்னு தாப்பல் போட்டு சுத்திட்டு வா, யார் வேணாங்கிறாங்க? உங்களுடைய வைக்கிற புத்தியை அடுத்த மேல எதுக்கு திணிக்கிறன்றதான் எங்க கேள்வி. ஏங்க உங்க அவங்க விருதான ரொம்ப உத்தம் புத்திர மாதிரி சொல்லி இருக்காரு. அவங்க காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. அவங்கவுங்க வீட்டு குழந்தைய அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. அதுகளுக்கு இறகு முளைச்சுன்னா பறக்க செய்யுது, ஒன்று அடக்கமா இருக்கிறது, ஒன்று பறக்க செய்யுது. அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? எங்க வீட்டுல பொம்பளைங்க இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, எங்க வீட்டுல குழந்தைகள் இருக்கிறாங்க, எங்க வீட்டுல வளர்ந்து வந்து இருக்கிறாங்க. என் வீட்டுக்கு வரும்போது கரெக்டா இருக்கிறாங்க, என் வீட்டுக்கு போகும்போது நல்லா இருக்கிறாங்க, எங்க வீட்டுல கிளம்பும்போது நல்லா இருக்கிறாங்க. எல்லாரும் வீட்டுல அப்படிதான் நடக்குது. அதன் பிறகு ஒரு காதல் மலர்ந்து இப்படி வருது, இல்லை சொல்ல வீட்டுல பிரச்சனை வரும், சிக்கல் வரும் சொல்லக்கூடியவங்க வந்து தன்னை முடிவு எடுத்துக்கொண்டு தானாக வெளியேறி போயிடுறாங்க. அதுல வந்து அதுக்கு நீங்க அறிவுரை சொல்லி இப்படி சொல்லி இப்படி போகக்கூடாது அப்படி சொல்றேன். இதை பிளான் பண்ணி திட்டமிட்டு நானா சொல்றேன், ரஞ்சித் உண்மையான ஆம்பளையா இருந்தான். இது வந்து ஒரு ஒரு இது உதாரணத்துக்கு தான் சொல்றேன். ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணை போயிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல நின்று நின்று காதலிச்சு கூட்டு வரணும். அதே கூலிங் கிளாஸ் போட்டுக்கணும், அதே டிஷர்ட் போட்டுக்கணும், அதே ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கணும், அதே வந்து ஷூ போட்டுக்கணும். உண்மையான ஆம்பளையா இருந்தால் யாராவது ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்ட்ல நின்று கண்ணாடி போட்டு காதல் பண்ணி கூட்டுக்கணும் வரணும். பணக்கார வீட்டு பொண்ணை அவரோட ஒருத்தர் பணக்கார இருப்பாங்கல்ல, ரஞ்சித்தோட ஒரு கூடுதலான பணக்கார இருப்பாங்கல்ல, ஒரு 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறது இருப்பாங்கல்ல, அவங்க வீட்டு பொண்ணை காதல் பண்ணி கூட்டி வர சொல்லுங்க.
நிச்சயமா உங்களுடைய பெயர்களை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது தமிழக அரசால்?
தமிழக அரசா வந்து சாதி ஒழிக்கணும் தான் தமிழக அரசு இல்லை, எல்லோரும் சாதி ஒழிக்கணும்னு சொல்றாங்க. சாதி யார் ஒழிக்கணுன்றாங்களோ அவங்க தான் சாதிக்கு விதை போடுறாங்க. அதுவும் நமக்கு தெரியுது. குறிப்பா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர், ஒரு மருத்துவர், அவரு தான் விதை. அதிலிருந்து முளைத்தது தான் இது போன்ற என்ன சொல்றது, ஊதாரிகள். இப்போ திரைப்படத்துல எப்போ உங்களுக்கு சாதி வந்துருச்சுன்னு புதுசா ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. நீங்க வந்து 1956ல இருந்து சாதி ரீதியான படங்கள் தான், பாடல்களே வந்து சாதி ரீதியான பாடல்கள் தான். கடவுள் பாட்டில் கூட தேவர் குலம் காக்க அப்படின்லாம் பாட்டு வந்துருக்குது. அது வந்து எல்லா தாழ்த்தப்பட்ட குடியிலும் அந்த பாடல் ஓடி இருக்குது. தேவர் மகன் திரைப்படத்துல வந்து தேவர் காலடி மண்ணை போற்றி பாடி மண்ணை தேவர் காலடி மண்ணை இன்னைக்கும் எங்க பார்த்தாலும் தலித்து குடியிருப்பு இல்லை, இன்னைக்கும் ஓடிடுது. ஆனா அது யாருமே வந்து இது ஒரு சாதி, இது ஒருத்தருக்கு சம்பந்தமானது, இதுல ஒரு வீரம் இருக்கு, ஒருத்தர் அவங்க வந்து பாடலை தான் ரசித்தாங்க தவிர இந்த பாழா போன நீங்க வந்து தான் இது இப்படி இருக்கு அப்படி இருக்கு குறியீடுலாம் வைக்கிறீங்க.
சினிமாவே சினிமாவாக தான் பார்த்தார்கள். சினிமா பாடல்கள்.
நீங்க வந்து இப்போ வெளிப்படையா சொல்லுவோம், ப. ரஞ்சித் இயக்குனர் அவர்களும் தம்பி மாரி செல்வராஜ் அவர்களும் வந்து திரைப்படத்துல இந்த மாதிரி காட்சியெல்லாம் இருக்கு, இந்த மாதிரி நாங்கெல்லாம் கொடுமையெல்லாம் பட்டு இப்படி மேல் வந்திருக்கிறோம், எந்த சாதி எந்த இடத்துல வந்து ப. ரஞ்சித் அவர்களும் மாரி செல்வராஜ் அவர்களும் குறைத்து நான் எப்படி வந்து என்னுடைய படிநிலை எப்படி இருக்கு, நான் இப்படி வந்துக்கிறேன் சொன்னா இப்படிலாம் கடந்து வந்துக்கிறேன்னு அவங்க கடந்து வந்த பாதை தான் சொல்லிக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஒரு சமூகத்தை குறைத்து பேசியோ மற்ற சமூகத்தை உயர்த்தி பேசியோ எந்த இடத்துல சுயசாதி பெருமை பேசாத படங்களாக தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. இந்த படங்கள்லாம் கொண்டாடப்படுவதனால் விருதுகள் பெறுவதன் மூலமாய் அங்க இருக்கிற சாதிவாதிகளுக்கு அது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் சாதிய வன்மத்தை கக்கி உமிழ்கிறார்கள் இவர்கள்லாம். ரஞ்சித்து இந்த ஒருத்தன் வந்து ஒரு டைரக்டர் ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு இதில் பேசினான், அவன் பேர் கூட எனக்கு தெரியல, அவன் வந்து ஏதோ ஒரு படம் எடுத்திருந்தானா, அவன் பேர் அது ஒரு
பேரரசு. பேரரசு.
பேரரசு. பேரரசுலாம் அவனுக்கு பேரே தப்பு, அந்த பேரே வேற எதாவது வச்சுக்கலாம். அவன்லாம் ஒரு ஐயோக்கினுங்க, அறவேக்காடு, ஒன்றும் தெரியாத பதிர்கள். பதிருக்கு என்னைக்காவது பார்த்தீங்கன்னா நெல் வயலில் பார்த்துருப்பீங்க, பதிர் மட்டும் தலை நிமிர்ந்து நிற்கும், நெல்மணி தலை குனிஞ்சிருக்கும். ஆனா எதுக்கும் பயன் இல்லாதது தலை நிமிர்ந்து நிற்கும், பயன் உள்ளது தலை குனிஞ்சிருக்கும். அதனால பயனுள்ளவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மன்னிக பூர்வ குடிகள், பௌத்த குடிகள். அதனால வந்து இந்த போன்ற அரைவேக்காடுகள் எல்லாம் பேசுவதெல்லாம் ஒரு நாளும் பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் ஒன்று, நீங்கள் எப்போதும் போல நாங்கள் இருப்போம் என்று எண்ணிக்கொண்டு எது எதுவெல்லாம் பேசலாம் என்று நினைத்திருந்தால் அந்த கனவு பலிக்காது, உடைபடும்.
நிச்சயமா உங்களுடைய ஆதங்கத்தை வந்து நல்ல கருத்துக்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. எல்லாருடைய இது என்னன்னா, ஒரு திரைப்படத்தை வந்து திரைப்படமாக மட்டும்தான் பார்க்க வேண்டும். திரைப்படத்துல வந்து சாதியை வந்து புகழ்த்தக்கூடாது. ஒரு எல்லை, அதாவது வந்து காதல் என்பது வந்து புனிதமானது. அந்த அந்த காலத்துல இருந்து இது வரைக்கும் சரி வந்து காதலுக்கு வந்து சாதியிலே மொழியிலே அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த ஒரு சூழ்நிலையை வந்து திரைப்படங்கள் வந்து இது போல வந்து கொச்சைப்படுத்தி வந்து உண்மையில வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு சம்பவம் தான். தமிழக அரசு இதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இது போல திரைப்படங்களுக்கு வந்து தடை விதிக்கும் என்று நாம் நம்புவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.